Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி திரைப்படத்தோடைய அந்த ஆல்பம் ரிலீஸ் ஆகி ஜஸ்ட் ஒரு நாள்லேயே ஒரு சரித்திர சாதனை ஒன்று பண்ணியிருக்கு. கூலி படத்தோடைய ஆல்பம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ SPOTIFY ஆப்பில் ஒரு புதிய சாதனை, இந்த வருஷத்துக்கான ஒரு மெகா சாதனை அப்படின்னு சொல்லணும். ஜஸ்ட் ஒரே நாளில் 40 மில்லியன் ஸ்ட்ரீமிங்ஸ் மேலே பெற்றிருக்கு ஸ்பாட்டிஃபைல மட்டுமே. ஸோ இது இந்த வருஷத்துக்கான சவுத் இந்தியாவிலே ஒரு ஹையஸ்ட் ஒரு ஆல்பமாக இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ரஜினி சார் எதையுமே மிச்சம் வைக்கிறதா இல்லை. பாக்ஸ் ஆஃபீஸில் ஆரம்பித்து சின்ன சின்ன ரெக்கார்ட்ஸை கூட மிச்சம் வைக்காமல் சொச்சம் வைக்காமல் அழகாக வந்து சிறப்பாக தரமாக முடிச்சுன்னு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நிறைய பேர் என்கிட்ட வந்து பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுருக்கீங்க, எப்போ நம்ம ஊரில் வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஆரம்பிப்பாங்க? ஏன்னா ட்ரெய்லர் வந்தாச்சு, ஆடியோ லான்ச் வந்தாச்சு, மிச்சம் இருக்கிறது இனிமேட்டு புக்கிங் மட்டும்தான் நம்மளோட வேலை. ஸோ அதனால் எல்லாருக்குமே இப்போ அந்த ஃபயர் பற்றிக்கிச்சு எல்லாருமே ஒவ்வொருத்தங்களாக கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ நான் இப்போவே சொல்லிடுறேன், இப்போதைக்கு எந்த புக்கிங்ஸும் ஆரம்பிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இப்போ உடனே எதுவுமே நடக்காது. ஏன்னா ஏன் எல்லாம் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா இன்றைக்கி காலையில் தான் நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். கர்நாடகாவில் காலையில் 6 மணிக்கு ஸ்பெஷல் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ ஆரம்பிக்குது. கேரளாலேயும் அதே போல் தான் காலையில் 6 மணிக்கு ஷோ போட போகிறாங்க. ட்ரிவாண்ட்ரம், ஆலப்புழா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஊரில் இப்போவே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கான டிக்கெட்டே விற்று தீர்ந்துருச்சு. அமெரிக்காவில் சொல்ல வேணாம், நமக்கெல்லாம் முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி காலையில் 5 மணிக்கு அங்கே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போடுறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எப்போ ஷோ ஆரம்பிப்பாங்க? காலையில் 6 மணி காட்சி இருக்கா நமக்கு, இல்லை 9 மணிலேருந்தானா? அப்படியே ஆரம்பித்தாலும் எப்போ நமக்கு டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணுவீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ அதற்கான விடை பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வாசு சினிமாஸ் வந்து அவங்க தான் இப்போதைக்கு அஃபிஷியலாக வந்து ஒரு ட்வீட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு கூலி படத்துக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டதாக அவங்க தெரிவிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரமே நாங்கள் வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணுறதை பற்றி நாங்கள் எங்களோட பிளான்ஸ் எல்லாம் செலிப்ரேஷன் பிளான்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அக்ரிமெண்ட்டே போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு தேட்டராக பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணுறதை பற்றி பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வர வீக்கெண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே இப்போ ஆரம்பிப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லை.